ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Iandan. இன்றைக்கு நாங்கள் வந்துருக்கிற ரெசிபி வந்து பூரி. வந்து நாங்கள் செய்ய போகிற பூரி வந்து கடையில் வாங்கக்குள்ள எங்களுக்கு எப்படி பூரி கிடைக்குமோ அதே டேஸ்ட்டில் அதே மாதிரி பூரி தான். இந்த பூரி எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு வந்து நான் ஒரு தேக்கரண்டி ரவை எடுத்துக்கிறேன், ஒரு தேக்கரண்டி சீனி எடுத்துக்கிறேன். இந்த ரவையும் சீனியையும் வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். தண்ணி விட்டு அரை கப் தண்ணி விட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து ஏன் சீனி சேர்த்தேன்னு சொன்னால் அப்போ தான் வந்து பூரி வந்து நல்லா கலராக வரும். அதுக்காக தான் சீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் சீனி நீங்கள் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து இதில் நாங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கொள்வோம். எண்ணெய் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். மறுபடியும் வந்து நாங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கோதுமை மாவு போட்டுக்கொள்வோம். இதில் நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன், அதை சேர்த்துக்கொள்கிறேன். கோதுமை மாவை சேர்த்து இந்த மாதிரி கையால் நல்லா குழச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் மாவை இந்த மாதிரி ஒரு தட்டத்துக்கு மாற்றி நல்லா அமர்த்தி அமர்த்தி குழைச்சி கொள்வோம். பூரிக்கு வந்து நாங்கள் எவ்வளோ மா அமர்த்தி அமர்த்தி குழைக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து பூரி வந்து பப்படம் மாதிரி நல்லா பொங்கி வரும். கைக்கு இந்த மாதிரி எண்ணெய் பூசி மறுபடியும் வந்து நல்லா குழைச்சி கொள்ளுங்க. பூரிக்கு வந்து மா குழைக்க எப்படியும் வந்து மா வந்து கொஞ்சம் ஹாட்டாக இருக்கணும், சப்பாத்திக்கு மாதிரி சாஃப்டாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த பூரி மாவு நாங்கள் குழச்சி முடிஞ்சுது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை வந்து நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கொள்வோம். இப்போ வந்து பத்து நிமிஷத்துக்கு பிறகு மா வந்து இந்த பதம் வந்து சரியான பதம் பூரி செய்கிறதுக்கு. இப்போ நாங்கள் பூ பூரியை தட்டி எடுத்துக்கொள்வோம். பூரி மாவை இந்த மாதிரி நீட்டாக செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து எல்லா பூரி மாவையும் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் எல்லா பூரி உருண்டையாக உருட்டி எடுத்துட்டோம். இந்த மாதிரி முடிஞ்ச அளவு ஜாயிண்ட் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் பூரியை தட்டி எடுத்துக்கொள்வோம். பூரியை தட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கோப்பையில் கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி கோ கோதுமை மாவில் விரட்டி பூரி கட்டையில் வச்சு பூரி உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க.
பூரியை வந்து முடிஞ்ச அளவு ரவுண்ட் ஷேப்பில் செய்து எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நல்லா பூரி பொங்கி வரும், பப்படம் மாதிரி. சுத்தமாக இருக்கக்கூடாது, இந்த சைஸுக்கு இருக்கணும். அப்போ தான் நல்லா பொங்கி வரும். இந்த மாதிரி வந்து நாங்கள் எல்லா பூரியும் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம்னு சொன்னால் எண்ணெய் சூடாயினாலும் டக்கு டக்குன்னு சுட்டு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் மாப்பிரட்டி இந்த பூரியை தட்டுறபடியாக வந்து ஒன்றுக்கு மேலே வந்து வச்சாலும் ஒட்டாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா பூரியும் வந்து நாங்கள் தட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து பூரியை நாங்கள் சுட்டு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து இப்போ நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் அடுப்பை மீடியத்தில் வச்சுட்டு நாங்கள் ரெடி பண்ண பூரியை ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ பூரி வந்து இந்த மாதிரி மேலே வர டைமில் வந்து நீங்கள் மேலால் எண்ணெயை தெளித்து விட்டுக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்படி ஒரு கரண்டியால் உங்களுக்கு அமர்த்தி பிடிச்சி கொள்ளுங்க. அப்போ தான் வந்து பூரி வந்து பப்படம் மாதிரி நல்லா பொங்கி வரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூரி வந்து பப்படம் மாதிரி நல்லா பொங்கி வருது. இப்போ வந்து இந்த மாதிரி மறுபக்கம் கொஞ்சம் திருப்பி விட்டுக்கொள்ளுங்க. திருப்பி விட்டு அதே மாதிரி மேலே கொஞ்சம் எண்ணெயை தெளித்து விட்டுக்கொள்ளுங்க. பூரி வந்து சரியாக வந்திருக்குன்னு பார்க்குறது எப்படின்னு சொன்னால், இந்த எண்ணெயில் இருக்கிற சலசலப்பெல்லாம் அடங்கி எண்ணெய் கொதிக்கிற அந்த குமிழெல்லாம் இல்லாமல் போச்சுன்னு சொன்னால் பூரி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கடையில் வாங்குகிற மாதிரி சூப்பரான பூரி ரெடி ஆகிருக்கு. இதே மாதிரி வந்து நாங்கள் மீதி உள்ள மா எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கொள்வோம். இந்த மாதிரி வந்து நாங்கள் ரவை சீனி எல்லாம் சேர்த்து பூரியை சுடக்குள்ள பூரி வந்து இந்த மாதிரி நல்லா கலர் இருக்கும். மாவை வந்து நாங்கள் நல்லா டைட்டாக குழச்சி எடுத்தோம்னு சொன்னால் எண்ணெயும் குடிக்காமல் நாங்கள் சூப்பரான பூரியை தயாரித்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் மீதி உள்ள பூரியெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். உங்களுக்கு இந்த பூரி ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook with Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு பணிவான வேண்டுகோள் உண்டு, எங்களோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் எங்களோட சேனலுக்கு ஆதரவு தந்துருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.